இருக்கிற எவ்வளோ பிரச்சனையில் இவனை எடுத்து நம்ம பேசணுமான்னு யோசனை தான். ஏன்னா இவனை சின்ன பையன் நினச்சா இவன் சின்ன பையன் இல்லை, சில்லற பையனாக இருக்கான். ஏன்டா அப்படி? அதாவது இந்த விளையாட்டு விளையா முடியும் அப்படிம்பாங்கல்ல, இப்போ முடிஞ்சிருச்சு, ஒட்டு மொத்தமாக முடிச்சிருவாங்க. ஏதோ நம்ம ஜாலிக்கு பண்ணுறோம் அப்படின்னு நினச்சி இப்போ அவங்க சொல்லி அவங்களே முடிச்சுக்கிட்டாங்க. இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா இதுக்கு பின்னாடி வேற வந்துடுவாங்க, இவன் பண்ணால் மட்டும்தான் வருவீங்களா, நான் எல்லாரும் தான் பண்ணுறான், எவன்டா வீடியோ எடுத்து போகிறான், அதெல்லாம் எங்கே எதை பண்ணுன்ற அறிவு கொஞ்சம் கூட இருக்க வேண்டாம். ஏடா பைத்தியக்கார புழுக்கைகளா, அறிவு கட்ட குழவிகளா அப்படின்னு தான் சார் கேட்க தோணுது உங்களையெல்லாம் பார்த்தா. இவங்க பண்ணுற காரியமெல்லாம் பெரிய பிரில்லியண்ட்டாக நம்ம பண்ணுறோம், புத்திசாலித்தனமாக பண்ணுறோம், நகைச்சுவையாக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி எதையாச்சும் ஒரு இலவை பண்ணி தொலைஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஐயோ வலிக்குது, அம்மா வலிக்குது, நாங்கள் என்ன பண்ணோம், நாங்கள் ஜாலியாக தானே பண்ணோம். நீ ஜாலியாக பண்ணுறடா, உனக்கு ஜாலியாக இருக்கும், ஆப்போசிட்டில் இருக்கிறவனுக்கு அதே அளவு ஜாலியாக இருக்குமா? தமிழ்நாட்டில் வாங்கினதெல்லாம் பத்தாதுன்னு இப்போ கிளம்பி போயிட்டாங்க ஆந்திராவுக்கு ஓடுறதுக்கு. எங்கே போய் தொடக்கூடாத இடத்துல தொட்டியடா. அதாவது நாங்கள் அதை நாங்கள் எது பண்ணாலும் தப்பா அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு சில விஷயங்களை செய்யத்தான் செஞ்சாங்க. ஆனால் இதுக்கு எவன்டா வருவான் சப்போர்ட்டுக்கு? திருப்பதி போயிருக்காங்க, திருப்பதி போனோமா, பெருமாளை பார்த்தோமா, லட்டை வாங்கி துண்ணோமான்னு இல்லாமல் அங்கே போயிட்டு உட்காந்து prank video பண்ணியிருக்காங்க. அதையும் ஒரு விளாகர். முதல்ல இவங்களுக்கு அந்த ஃபோனை எப்படி உள்ளே அலோவ் பண்ணாங்கன்னு தான் தெரியல. அதுவே முதல்ல பெரிய அஃபென்ஸ். இவங்க அந்த நம்ம தெரியல, திருப்பதி நம்ம போகிறப்ப போயிட்டு கேட்டில் போட்டு உட்காந்து அடைச்சி போட்டுருவாங்க, வெறுத்துருவோம். பெருமாளை பார்க்குறத விட அது அது பெருமாளை நினைக்கிறத விட அந்த கேட்டை எப்போ திறப்பாங்க, பூட்டுக்கு அவன் அவன் தான் நம்ம கண்ணுக்கு பெருமாளாவே தெரிவான். அவனை பார்க்குறப்ப நமக்கு ஒரு பரவசம் வரும் பாருங்க. பெருமாளை பார்க்குறப்ப கூட பெருமாளை பார்க்குறப்ப நம்ம எல்லாத்தையும் மறந்துடுவோம்னு வச்சுங்க, அது வேற. ஏன்னா அந்த இடம் அந்த மாதிரி. ஆனால் இவன் திறக்க வர்றப்ப ஆண்டவரே இவர் அனுப்பி வச்சிருக்காரு, பெருமாளே இவர் வந்து கையில் சாவியை கொடுத்து அனுப்பிச்சு வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணும். வெறுத்து போய் உட்காந்துருப்பான், புள்ள குட்டி வயசானவங்க அது இது. அந்த இடத்துல போயிட்டு ப்ராங்கு. ஏன்னா சில பேர் ப்ராங்கெல்லாம் பண்ணுவாங்க, இல்லாமல்லாம் இல்லை, அது வேற, ஜாலியாக பண்ணுறது வேற. ஆனால் வேணும்னு அவங்கள போயிட்டு வெறுப்பேற்றுறதுன்னு ஒன்று இருக்குது பற்றியல்லா, அது செம்ம காண்டா. அது அங்கே உட்காந்துருக்கப்ப தெரியாது, நம்ம அதை என்ஜாய் பண்ணுறப்ப நமக்கு அது புரியாது. உள்ளுக்குள்ள அது உட்காந்துருக்கப்ப நீ உட்காந்துருந்தியல்ல, அவ்வளோ நேரம் கட்டுப்பில் உட்காந்தியல்ல, கேட்டில் முதல்ல போகணும்னு அப்படி உள்ளே போகிறப்ப எவனாச்சும் ஒருத்தன் இதே மாதிரி உனக்கு நோண்டிட்டு போனான்னா எவ்வளோ வெறுப்பாகும். கோயிலுக்குள்ளே உட்காந்து என்ன வயித்தெரிச்சலோட உன்னைய பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதை வேற போஸ்ட் வேறு, இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டு, யூடியூப் போஸ்ட்டு, போஸ்ட்டு போட்டு, அதாவது நான் என்னடா என்னை யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறீங்க, யாராவது என்னை புடிங்கடா அப்படின்ற மாதிரி கொஞ்ச நாளும் திருந்த ட்ரை பண்ணுங்கடா. இல்லை லைஃப் பூரா எப்படி அது அதாவது வரக்கூடாத வயசில் வரக்கூடாத அளவுக்கு ஃபேம் வந்துச்சு. அதனால் இருக்கக்கூடாத கொழுப்பு இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் வந்து ஆனால் கரைக்க ட்ரை பண்ணுறாங்க இவங்க. ஒவ்வொரு முறையும் கரைக்கிறப்ப அது கூடுதலாக கொஞ்சம் வருது. ஆனால் பாரு, மொத்தமாக முடிச்சு விட்ருவாங்க ஒரு நாளைக்கு. இப்படியே ஆடிக்கிட்டு இருந்தீங்கன்னு வைங்கள, கூச்சமே படாமல் இழுத்து வச்சு என்ன பண்ணுவாங்க என்ன. ஆனால் அன்னைக்கு உட்காந்து நீ கதறக்கூடாது. இதுக்கெல்லாம் வந்து எவனாச்சும் உனக்கு ஒருத்தன் அப்படியே உள்ளுக்குள்ளே வந்து சப்போர்ட்லாம் பண்ணுவாங்க. எங்கே போய் கையை வச்சுட்டு உட்காந்து. இதில் வேற அஜீஸ் ஃபன்னு பண்ணுவாங்க. இப்போ கூப்பிட்டு வச்சு எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அங்கே இருக்கிறாங்க பற்றியெல்லாம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்றது தெரியும்ல. கூப்பிட்டு வச்சு நல்லா காலை விரித்து லெட்ட பசைகிற மாதிரி பசைவாங்க. அவ்வளோ நக்கல் உங்களுக்கு கோயிலுக்குள்ளே போய். இது கோயிலோட புனிதம் இருந்தால் அதை பற்றியெல்லாம் கவலையே இல்லை. சாமியை பற்றி நீ என்ன வேணாலும் பேசிக்க. சாமி கும்பிட வந்தவன் என்னடா பண்ணா, அவன் ஏற்கனவே எவ்வளவு கடுப்புல அங்கே வந்து அவனுக்கு என்ன பிரச்சனையாக அவன் அங்கே வந்து உட்காந்துருக்கான். உங்களுக்கு அதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப முதல்ல அந்த இடத்துல அவ்வளோ தூரம் இவங்க பெருசாக விளாக் பண்ண, வெளியில் விளாக் பண்ணலாம், உள்ள கூண்டுக்குள்ளே விளாக் பண்ண விட்டுறது முதல்ல டிடிபியை பிடிக்கணும், அவங்கள பிடிக்கணும். அது திருப்பதி தேவஸ்தானம் இருக்குல்ல, அவங்கள பிடிக்கணும். டிடிடியை பிடிச்சோம்னா சரியாக போயிடும். அவங்கள பிடிச்சி இது எப்படி அவன் வந்து முதல்ல ஃபோனை கொண்டு போனான்? ஏன்னா வாட்டர் பாட்டிலை கூட விட மாட்டாங்க, வாங்கி வச்சுப்பாங்க. அவன் எப்படி ஃபோனை கொண்டு போனான்? அப்போ அந்த அளவுக்கு வந்து அவன் திறமைசாலியாக இருக்கானா இல்லை இவங்க முட்டா பயலாக இருக்காங்களா? அவன் ஃபோனை கொடுத்துட்டு போனோம்னா இழிச்சவன் என்னன்னு. ஆனால் திருந்த ட்ரை பண்ணுங்க சார். திருந்த இல்லை, நாங்கள் அப்படிலாம் திருந்தலாம் மாட்டோம், நாங்கள் எப்பயுமே இப்படி தான் இருப்போம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இருங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் நார்மல் மனுஷனை நடக்க முடியாத அளவுக்கு ஆக்கி விட்டுருவாங்க. எங்கேயாச்சும் ஒரு இடத்துல கண்டிப்பாக எவனாச்சும் ஒருத்தன் உங்களுக்கு கொடுப்பான், அன்னைக்கு தான் அடங்குவீங்க கண்டிப்பாக.